வெற்றி பெறுமா விஜயின் வியூகம் என்ற தலைப்பில் தமிழ்நாடு தன்னுரிமை கழக தலைவர் pala karuppaiyah தினமணி நாளிதழுக்கு ஒரு கட்டுரை எழுதியுள்ளார். அந்த கட்டுரையில் அவர் குறிப்பிட்டுள்ளதாவது, விஜய்தான் முதல்வர் வேட்பாளர் என்று அவருடைய கட்சி அறிவித்திருக்கிறது. பிழை ஒன்றுமில்லை. முதல்வர் மு க ஸ்டாலினால் முடிந்த எதுவும் விஜயால் முடியாது என்று யாரும் கூற மாட்டார்கள். அதனால் அத்தகைய விருப்பம் விஜய்க்கு இயல்பானதே. ஆனால் விஜய் வெற்றி பெற இயலுமா என்பதே கேள்வி. தன்னுடைய அரசியல் வலிமை திரள்கிற கூட்டத்தில் இருக்கிறது என்று விஜய் நினைத்தால் அது பிழையாகவே போய்விடும். மாற்றுக் கட்சியினர் பெரும் பணமும் அதிகாரமும் உள்ளவர்கள். எனவே நயன்தாராவை இறக்கி விஜய் கூட்டத்தை வீட்டோ செய்து விடுவார்கள். இரண்டும் வெறும் கூட்டம்தான் எனும் நிலைக்கு கொண்டு போய் விடுவார்கள். தனக்கு கூடும் கூட்டத்தை கொண்டு விஜய் இப்போது என்ன செய்கிறார் என்பதுதான் அவரை நிலைநிறுத்தும். பரந்தூர் பன்னாட்டு விமான நிலையம் இருபத்தி எட்டு கிராமங்களை அழித்து விட்டு வரக்கூடாது என்பது சரியான அரசியல் நிலைப்பாடு. ஆளும் கட்சியின் உள்நோக்கம் அதை சுற்றி அடிமாட்டு விலைக்கு வாங்கி வைத்திருக்கிற சொத்துக்களை ஒன்றுக்கு பத்தாக விற்பதுதான். ஆனால் பரந்தூர் விமான நிலையம் குறித்து நான்கு இரண்டு முறை பேசினால் மட்டும் போதாது. நஞ்சை நில மீட்பு இயக்கம் தொடங்கி பரந்தூரை மீட்டெடுத்தால் வளர்ந்த நெல் தாளெல்லாம் விஜயை வணங்கும். இந்த அரசிடமிருந்து மக்களை மீட்க போதியவன் என்னும் எண்ணம் வளரும். அது விஜய் கட்சியை ஊன்றச் செய்யும். திரைப்பட பிம்பம் நீங்கிய ஓர் அரசியல் பிம்பம் உருவாகும். விஜய் அரசியலில் நிலை பெறலாம். அரசியலில் சாதிக்க முடியும் என்னும் நம்பிக்கை விஜய்க்கு ஏற்படும். அப்படியில்லாமல் வெறும் கூட்டத்தால் விஜய் முதல்வராகிவிடலாம் என்றால் நாடு மாறிவிட்டது என்று பொருள். விஜய்க்கு அடுத்த தமிழ்நாட்டின் முதல்வர் நயன்தாராதான் என்று அடித்து சொல்வேன். அவருக்கும் ஒரு புசியானது கிடைக்க மாட்டாரா என்ன? எதிர்க்கட்சியாக இருந்து என்ன செய்கிறோம் என்பதுதான் ஆளும் கட்சி ஆக வழிவகுக்கும். விஜய் கட்சி எந்த தேர்தலையும் சந்திக்காத கட்சி. தமிழ்நாட்டில் மாறி மாறி ஆளும் அந்த இரு கட்சிகளுக்கும் வாக்களிப்பதில்லை என்றொரு கூட்டம் மூன்றாவதாக சிறிது அறிமுகத்துடன் நிற்கும் ஒரு கட்சிக்கு வாக்களிப்பது வழக்கம். இதை நம்பி மூன்றாவது அணியாக பல கட்சிகளை சேர்த்து கொண்டு ஆட்சியை பிடிக்க முயன்ற விஜயகாந்த் கட்சி நடுக்கடலில் மூழ்கிவிட்டது. அதே இடத்தில் அதே மாதிரியான அரசியலை கையில் எடுத்துக்கொண்டு விஜய் இப்போது நிற்கிறார். சேர வாரீர் என்னும் அவருடைய குரலுக்கு செவிசாய்ப்பார் யாரும் இல்லை. எல்லா கட்சிகளுக்கும் அமைச்சர் பதவி தருகிறேன் வா என்று அல்வா ஆசை ஊட்டியும் செவிச்சாய்ப்பார் யாரும் இல்லை. தன்னுடைய கட்சி குறித்து மதிப்பீடு என்ன என்று அறிவதற்கு இது ஒன்றே போதுமானது. திமுக வலிக்காமல் அரியணை ஏறுவதற்குத்தான் இத்தகைய சிதறுண்ட முயற்சிகள் பயன்படும். இன்னொரு முறை விஜய் தனித்து நின்று திமுக வர வழிவகுப்பது விஜயை கோடம்பாக்கத்தை நோக்கி திருப்பத்தான் வழிவகுக்கும். பாஜக அல்லாத அணி எனும் விஜயின் கொள்கை முடிவு நேரியதே. ஒரு தேர்தலில் விஜய் உள்கட்சியாக இருக்க வேண்டும். கூட்டணியின் தலைமையாக ஏற்கனவே நாடு ஆண்ட அதிமுகவை ஏற்க வேண்டும். சமய சார்பற்ற கூட்டணியாக அது உருவாவதால் திமுக அணி பிளவுற்று சில பாஜக எதிர்ப்பு கட்சிகளும் இங்கு வரும். சமய சார்பற்ற கூட்டணி உருவாகும். அதனால் சிறுபான்மை வாக்குகள் இடம் மாறும். திமுகவின் வீழ்ச்சி விரைவுபடும். ஏன் நடக்காது? அதிமுக தம்பிதுரை வக்ஃபு சட்டத்தில் இஸ்லாமியர்களுக்கு இசைவாக பாஜக அரசுக்கு எதிராக தானே வாக்களித்தார். பாஜக எதிர்ப்பு நிலைப்பாட்டை முன்வைத்து எடப்பாடி பழனிசாமியிடம் விஜய் பேச வேண்டும். பொது அறிவும் நடைமுறை அறிவும் மிக உடையவர் எடப்பாடி பழனிசாமி. தன்னுடைய ஆட்சியில் பாதி காலத்தை கொரோனாவோடு கழித்தும் சொல்லத்தக்க அளவுக்கு நாடு ஆண்டவர். குதிரைகள் கிடைக்காத நிலையில் கழுதையில் ஏறுவது யாருக்கும் இயல்புதானே. எல்லாருக்கும் ராவணவதம்தானே முக்கியம் என pala karuppaiyah இந்த கட்டுரையில் எழுதியிருக்கிறார்.